Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி கார்த்திகை தீபத்தில் என்னெல்லாம் நடக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கார்த்திக் வந்து சாரி தீபாவும் மைதிலியும் கோயிலுக்கு போயிட்டு முகூர்த்த புடவையை சாமிகிட்ட சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வராங்க. அது வந்து ஒரு ரவுடி வந்து பிடுங்கிட்டு போயிடுறா. அவங்க சாமி கும்பிட்டு வெளியிலேயே வர்றையில் எடுத்துகிட்டு போயிடுறா, பிடுங்கிட்டு போயிடுறான். அடுத்து தீபா வந்து ரொம்ப ரூமில் வந்து உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கா. இந்த மாதிரி முகூர்த்த புடவை காணாத போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காண்ட்ருக்கையில் அந்த இடத்துக்கு வந்து கார்த்திக் வராங்க. ஒரு கவர் கொண்டு வந்து தீபா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆக போயிட்டாங்க. தீபா வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. ஐ எனக்கு பிடிச்ச கலரு புடவை அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்னா ப்ளூ கலரு தீபாவுக்கு பிடிச்ச புடவையே இருக்குது கலர்லேயே. அப்புறம் கார்த்திக் வந்ததும் கேட்பான், எப்படிங்க சார் எனக்கு பிடிச்ச கலரில் புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பான். அது கார்த்திக் இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து அன்றைக்கி வீடியோ கால் போட்டப்போ நான் டிரைவிங் பண்ணிகிட்ருந்தேன், அதனால் நல்லா சரியாக கவனிக்க முடியல, அதுவும் போக புடவை காணாத போயிடுச்சுன்னு சொன்னீங்கள்ல, அதான் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்கன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கடுப்பேற்றுறான். சரின்ட்டு போயிடறான். தீபா ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்து ஐஸ்வர்யா, மீனாட்சி, அபிராமி அம்மா, மைதிலி எல்லாம் ஹாலில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறான், இங்கே பார்த்தீங்களா என் புருஷன் எனக்காக ஆசையாக எனக்கு பிடிச்ச கலர்லேயே புடவைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உடனே அபிராமி அம்மா இருந்துட்டு, பரவாயில்ல தீபா, ரொம்ப சந்தோஷம், அந்த புடவை காணாத போனதும் ரொம்ப நல்லா க்காகத்தான், என் புள்ள உனக்காக ஆசையாக உனக்கு பிடிச்ச கலர்லேயே புடவைய எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கள, நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு எல்லாம் போயிடுறாங்க. தீபா வந்து உடனே ரம்யா கால் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறான். இது மாதிரி கார்த்திக் வந்து எனக்கு வந்து என் பிடிச்ச கலரில் புடவை எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான். ரம்யா செம்மையாக கடுப்பாகிறான். சி என்ன புடவை காணாத போயிடுச்சுன்னு அழுகுவான்னு நினச்சேன், இவ இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாளே அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே புலம்பிகிட்ருக்கான். இன்னொரு பக்கம் ரம்யாவுக்கு வந்து ரமேஷ் வந்து கால் பண்ணுறான். கால் பண்ணி உடனே ஒரு கோயில் பேர் சொல்லி இந்த கோயிலுக்கு வா, நான் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறா. நான் எதுக்கு அங்கே வரணும், நீ எல்லாம் கூப்பிட்டா நான் வரணும்னு எந்த அவசியம் கிடையாது அப்படிங்கிறா ரம்யா. அதுக்கு உடனே இருந்துட்டு உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், வா உனக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா சரி அப்படின்ட்டு ரம்யாவும் கிளம்பி அங்கே போகிறான் கோயிலுக்கு. கோயிலுக்கு போனதும் நம்ம கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணும், அதுக்காக நீ வந்து பரிகாரம் பண்ணணும், நான் வந்து ஒரு ஜோசியரை பார்த்தேன், நீங்கள் வந்து நீ பரிகாரம் பண்ணணும், ப இந்த கல்யாணத்தில் பல தடைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்காட்டி ரொம்ப சந்தோஷம், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன், இதில் தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னேன்ல அப்படிம்பா. அந்த இடத்துல கரெக்டாக ரம்யா இப்படி சொன்னால் அந்த இடத்துல கரெக்டாக அபிராமி என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னம்மா கார்த்திக் தீபா கல்யாணம் நடக்கறதுக்கு வேண்டி நீ பூ தீச்சட்டி எடுக்கிறேன்னு சொன்னியாம்மா, இதெல்லாம் ஏம்மா பண்ணுற அப்படிங்கிறாங்க. ரம்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு உடனே என்னங்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தீபா என்னோடய ஃப்ரெண்டு தானே, அவளுக்காக நான் இதுவும் கூட பண்ண என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் ரம்யா போய் பூச்சி அதாவது தீச்சட்டி எடுக்கிறான். இது ரமேஷும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். இது யாரோட பிளான்னா கார்த்திக் தான் ரம்யா வந்து பழி வாங்கணும் அப்படிங்கறதுக்காக செஞ்ச வேலை. இதோட எபிசோட் முடியுது. நன்றி, வணக்கம்.